வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, பணியாரத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி காரசாரமான வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பதினஞ்சு பல்லு பூண்டு, நாலு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். சட்னி பண்ணுறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா, புளி, கருவேப்பிலை, மல்லித்தழை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாது, கொஞ்சமாக சூடேறினா போதும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. இதை ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், சாதத்துக்கெல்லாம் பெஸ்ட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வெங்காயம் பச்சை வாசனையோடு தான் இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.